எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். டிசம்பர் வந்துட்டாலே அந்த பனி காற்றும் கேக் வாசனையும் கூடவே ஒரு வைபை கூட்டிகிட்டு வரும்ல, அந்த வைப்பு முழுமையாக அடையணும்னா வீட்டில் ஒரு மரம் இருக்கணும். அந்த மரத்தை வாங்குறதுல நமக்கு 100 குழப்பம் வரும். ஒரிஜினல் மரம் வாங்கினா காஞ்சி போயிடுது, பிளாஸ்டிக் மரம் வாங்கினா பார்க்கறதுக்கு பொம்மை மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கவலை விடுங்க. இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கிறது ஒரு 6 அடி மாஸ் கிறிஸ்மஸ் மரம். இது உங்கள் வீட்டை எப்படி மாற்ற போகுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதோட உயரத்தை பற்றி பேசியே ஆகணும். 6 அடி உயரம்னா சும்மா இல்லை. உங்கள் வீட்டில் ஒரு ஆள் நிற்கிற மாதிரி கெத்தாக நிற்கும். ஹாலில் நுழையும் போதே கண்ணில் படுற முதல் விஷயம் இதுவாக தான் இருக்கும். இது ஆர்டிஃபிஷியல் மரம்னாலும் இதோட கிளைகள் பச்சை பசேல்னு ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். தூரத்துலேருந்து பார்த்தா நிஜ மரத்தோட Natural Look அப்படியே கிடைக்கும். உங்கள் லிவிங் ரூம், ஆஃபீஸ் இல்லை பார்ட்டி நடக்கிற இடம் எதுவாக இருந்தாலும் இதை வச்ச உடனே அந்த இடமே ஒரு கிறிஸ்மஸ் கொண்டாட்ட களம் ஆகிரும். செட் பண்ணுறது ஜுஜுபி. பொதுவாக இந்த மாதிரி மரத்தை வாங்கினா அதை செட் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு ஒரு வழி ஆகிடும், பயப்படுவோம். ஆனால் இது அப்படி இல்லை. ஸ்க்ரூ டிரைவர், சுத்தியல் எதுவுமே தேவையில்லை. இதோட கிளைகள் எல்லாம் மடிக்கிற மாதிரி இருக்கும். சும்மா பிரித்து விட்டால் போதும், மரம் ரெடி. ஸ்டோரேஜும் ஈஸி. பண்டிகை முடிஞ்சதும் கிளைகளை மடித்து ஸ்டாண்டை கழட்டி ஒரு சின்ன பெட்டிக்குள்ளே பத்திரமா வச்சுக்கலாம். அடுத்த வருஷம் வரைக்கும் கவலையே இல்லாமல் ஃப்ரிட்ஜு மேலேயோ இல்லை பரண் மேலேயோ பத்திரமா எடுத்து வச்சிடலாம். இடமும் மிச்சம். நீங்கள் தான் மாஸ்டர் டிசைனர். இந்த மரத்தோட பெஸ்ட்டு பார்ட்டே இதுதான். இது வெறும் மரம் மட்டும்தான், அலங்கார பொருட்கள் இல்லாமல் தான் வரும். எனக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்கும், இல்லை கோல்டன் தீம் தான் வேணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி லைட்ஸு, பாக்ஸு, ரிப்பன், ஸ்டாரு எதை வேணும்னாலும் இதில் மாட்டிடலாம். குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இதை டெக்கரேட் பண்ணுறது ஒரு தனி திருவிழா மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டு மரத்தை நீங்களே இன்ஃப்ளூயன்சர் லெவலுக்கு மாற்றிடலாம். எங்கே வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஒரு 6 அடி உயரங்கிறது ஒரு சரியான அளவு. சோஃபாக்கு பக்கத்தில் வச்சா செமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் வாசலில் இல்லைன்னா பால்கனியில் வச்சு லைட்டை போட்டிங்கன்னா தெருவில் போகிறவங்க எல்லாம் நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு போவாங்க. உங்கள் ஆஃபீஸில் இல்லை கடையில் வச்சா கஸ்டமர்ஸை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணலாம். ஒரு நல்ல கிறிஸ்மஸ் மரங்கிறது வெறும் அலங்காரம் இல்லை, அது நம்ம குடும்பத்தோட சந்தோஷத்தோட அடையாளம். இந்த 6 அடி மரத்தை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட பெஸ்ட்டு டீல் மற்றும் அஃபிலேட்டட் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போவே கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா சீசன் டைமில் ஸ்டாக் சீக்கிரம் தீந்துடும். உங்கள் வீட்டு மரத்தை நீங்கள் எப்படி டெக்கரேட் பண்ண போகிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் மேரி கிறிஸ்மஸ் இன் அட்வான்ஸ்.